கான்ஸ்டண்ட்டாக ஒருத்தர் பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெரிய ஸ்மைல் வரும். அவர் ஒரு ரூம்குள்ளே வந்தாலே அவரோட எனர்ஜியும் ரொம்ப கண்டேஜியஸ். ஃபிலிமில் வந்துட்டு நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் என்னெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் ஆன் ஸ்க்ரீனில் ஹீரோவாக இருக்கிறவர் off screen also he is genuinely a hero. Sir, please say few words. Our beloved Shivanna.
எல்லாருக்கும் வணக்கம். விஜய் சார், thank you. நான் ஆல்மோஸ்ட் ஒரு 1, 2, 3 இயர்ஸ்லேருந்து ஃபோன் கான்டாக்டில் இருப்போம். அண்ட் our films எல்லாம் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லா சினிமா, எல்லா ஃபிலிமும் பார்ப்பேன். வருது மியூசிக் டேரக்டர் தெரியும், டேரக்டர் பண்ணுவார், டைரக்ஷனும் பண்ணுவார், ஆக்டரும் பண்ணுவார். And his film will be very intense. என்ன ரோல் எடுத்தாலும் ரொம்ப இன்டென்ஸாக, ரொம்ப நல்லா அழகாக ஆக்ட் பண்ணுவார். And I saying was a big fan of him also. Especially Pichaikkaran ஒரு படம் பண்ணார், ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருந்தார். ஆக்சுவலி எனக்கு அது ஆஃபர் வந்தது பண்ண கன்னடத்தில் பண்ணுறதுக்கு. பட் எனக்கு ஜோகி பண்ணதுனால அது மதர் சென்டிமெண்ட் இருக்குது, நான் எப்படி கனெக்ட் ஆகுறது தெரியலன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், அவ்வளோதான். இல்லை, நான் இப்போ தான் தெரியுது, why did I miss, I should have done தட்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் sir. But next time we'll do together sir, waiting for your script. And Vincent என்ன அவர் என்ன சொல்லும்போது ரொம்ப ஒரு மாதிரி I feel very odd. Vincent, இல்லை மச்சான், நீ அப்படி சொல்லாத, நாங்கள் எப்படி பேசுறோமோ அப்படியே பேசு, தயவுசெய்து don't make me so big. We are always that Appaji தான். நீ என்ன அப்பாஜின்னு கூப்பிட்டுருப்பேன், அப்பாஜி தான் உன் முன்னாடி இருப்பான் எப்பயும், not Shivarajkumar. Appaji will be always with you. ஆனால் அந்த மாதிரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் வின்சென்ட்டு ஃப்ரம் சைல்ட்ஹுட்லேருந்து. ஆக்சுவலாக என்னோட ஜூனியர், என் தம்பியோட கிளாஸ்மேட் ஆக்சுவலாக. But whenever he comes for tuition to my house, we were sharing a very good rapport. And பெரியவங்களை அப்புறம் we had a cricket team in Kodambakkam. எல்லாம் கூட விளையாடி பயங்கரம் பயங்கர கலாட்டா பண்ணுவோம், ஜாலியாக இருப்போம், சினிமா பார்ப்போம், பிக்சர் போயிருக்கோம், then cricket, then we used to go and see TV in his house. எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, அவங்க வீட்டில் போய் சாப்பிடுறது. ஒரு ஃபேமிலினா கூட அது தப்பாகாது. நிஜமாக we more like family, is more like my younger brother. So thank you Vincent for coming. And Ramesh ரெட்டிக்கு thanks சொல்லணும், ஒரு மாதிரி வண்டர்ஃபுல் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. ஏன்னா பெரிய பட்ஜெட் யூஸ்வலாக எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அது ஃபஸ்ட் டைரக்ஷன் அர்ஜுன் ஜன்யானோன்னு எல்லாருமே, because first நான் சப்ஜெக்ட் கேட்டது நான் தான். அப்புறம் என் மேலே ப்ளேம் வந்துருமான்னு பயம். But I had a confidence in him and he said, நான் கதை கொடுத்துட்றேன் சிவண்ணா, இந்த மாதிரி யார் வேற பண்ணிக்கிட்டோம். இல்லை சொல்ல, அந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த சப்ஜெக்ட் நீங்கள் தான் பண்ணணும், முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு. அதுக்கப்புறம் he made one full film in animated மேனரில் பண்ணி, first time I have seen like this. அதுக்கு டைலாக் போட்டு மூணு, என்கிட்ட கதை சொல்லும்போது 4 to 5 மினிட்ஸில் சொல்லிட்டாரு. அது எல்லாமே எல்லாவோட என்ன சொல்லுவாங்க, எல்லா கேரக்டர் பர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டார். Is a good actor too. சொல்ல முடியாது, Vijay Antony மாதிரி அவரு கூட ஒரு ஹீரோ ஆயிடுவார், ஒன்று சொல்ல முடியாது. இப்போ மியூசிக் பண்ணார், டைரக்ஷன் பண்ணார், நெக்ஸ்ட் ஹீரோவை பார்க்கலாம் அவங்கள. அந்த மாதிரி ஒரு talent, brilliant script. And again working with Upendra. Upendra வந்து சொன்னார் இந்த மாதிரி எனக்கு ஏன் அவருக்கு பிரேக் கொடுத்தேன்னு சொன்னேன். கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரி என் கரியரில் என்னதான் ஹிட்ஸ் கொடுத்தா இருந்தாலும் ஓம் ஒரு சினிமா வந்து என்னோட இமேஜை மாற்றிடுச்சு. It was a cult cinema given by Upendra. I'll never forget. இது பெரிய இதை சொல்லிட்டார் இந்த மாதிரி, ஐயோ எனக்கு பிரேக் கிடையாது. அந்த அவரோட ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே ரெண்டு படம் சூப்பர் ஹிட் பண்ணார் அவர். ஜகேஷ் ஒருத்தர் ஹீரோ பண்ணார், அப்புறம் குமார் கோவிந்தன் பண்ணார். ஷுன்னு ஒரு படம். அவர் டைட்டிலாம் பார்த்தா ரொம்ப இதாக இருக்கும். ஷ்ன்னு தரலே நன் மகான் இருக்கும், ஓம்னு போடுவார், ஒன்று ஏ என்னுவார், இன்னொன்று உப்பி என்னுவார், உப்பி டூ என்னுவார், நெக்ஸ்ட்டு UI என்னுவார். I think <laughs> very different different டைட்டில்ஸாக இருக்கும். But amazing person. And as a director மட்டும் இல்லை, ஹியூமன் பீயிங்காக ரொம்ப amazing person. And we share a very good rapport. ரெண்டு படம் நடிச்சிருக்கோம், இப்போ தேர்ட் படம் நடிக்கிறது. அண்ட் ராஜ்பி ஷெட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒன்று மட்டும் கத்திர பார்த்ததுலேருந்து அவர் கூட எப்பயார் இந்த பர்சனோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும் நான் ரொம்ப ஆசை எனக்கு. ஏன்னா because wonderful actor, intense actor. ஆனால் டோபின்னு ஒரு ஃபிலிம் பார்த்துருக்கேன் உங்களுக்கு. Then that ரிஷபவா இது, அப்புறம் So from So. And I think amazing director also, good writer. And we all shooting பண்ணும்போது தெரியவே இல்லை எப்படி ஷூட்டிங் பண்ணணுன்னே தெரியல, ரொம்ப ஜாலியாக இருந்தது. And amalgamation, I think very good amalgamation with ஒரு கெமிஸ்ட்ரியோட பண்ணோம் நாங்கள் எல்லாரும் மூணு பேரும். யூஸ்வலாக கெமிஸ்ட்ரி ஹீரோ ஹீரோன்னு சொல்லுவாங்க, இது வந்து chemistry between myself, Upendra and Raj B Shetty. அவரோட வண்டர்ஃபுல் கெமிஸ்ட்ரி. நீங்கள் சீரியஸாக சொல்கிறேன், படம் பாருங்கள், உங்களுக்கு நிஜமாக பிடிக்கும். Because இந்த படத்தில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தெரில. But if when you come and sit, there's a world, that world will take you to another world. So அந்த ரெண்டு பேரல் வேர்ல்ட்ஸ்க்குள்ள நடக்கிறது தான் அந்த கதை. அது நீங்கள் ரொம்ப கனெக்ட் ஆவீங்க. பிரத்தி ஒருத்தரும் you will connect your life and you'll know the seriousness of life and values of life. It's an emotion and come into the world of 45 on 1st January and come and bless us. எல்லாருக்கும் வணக்கம். Thank you. Jai Hind.
Shivanna சொன்ன மாதிரி அவங்க மூணு பேரோட chemistry is truly an amalgamation. And thank you so much our special guest. So our special guest போனதுக்கப்புறம் if press and media ஏதாவது கொஸ்டின்ஸ் நம்ம டீம் கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க.